நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திகாமண்டல மாவட்டத்திலே இருந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பிலே என்னை ஒரு வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தெரிவு செய்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் உடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சௌதர் ரவுஃப் அவர்களுக்கும் கட்சியுடைய உயர் கட்சியுடைய மத்திய குழுக்கள் மாவட்ட குழுக்கள் மக்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன இந்த சூழ்நிலையிலும் கூட என்னை அந்த மாவட்டத்திலே இருந்து பொத்துவில் அக்கறை பெற்று அட்டாளைச்சேனை பாலமுனை ஒலுவில் நீந்த ஊர் மாளிகக்காடு மாவடிப்பள்ளி சாய்ந்த மருது கல்முனை மருதமுனை நட்பிட்டிமுனை நாவிதன்வெளி பிறக்காமம் பருப்பத்தின் சேனை குடிவில் வான் வாங்காமம் போன்ற பிரதேசங்களிலிருந்து எனக்காக வாக்களித்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நான் பிறந்த இடமான அட்டாள பிரதேசத்திலே எனக்கு தொண்ணூற்றி ரெண்டு விதமான மக்கள் அதிகமான வாக்குகளை அளித்தார்கள் அதன் ஊடாகவும் அம்பாறை மாவட்டத்திலே அளித்த கூடாகத்தான் நான் இன்று இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் இறைவன் எனக்கு நாட வேண்டும் இந்த புதிதாக வந்திருக்கிற பாராளுமன்றத்திலே இந்த நல்ல விஷயங்களை நாட்டுக்காகவும் நமது மக்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்குரிய பயிற்சி முகாமிலே கலந்து கொண்டிருந்தோம் நான் இந்த நேரத்திலே எங்களுடைய பாராளுமன்ற விவகார விமல் ரத்நாயக் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நாங்கள் எல்லோரும் எதிர்பாராத விதமாக வடகிழக்கு மாநில நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அதிலே வடகிழக்கு மாகாணங்களிலே அதிகமான பாதிப்பு ஏற்பட்டது அப்போது பாராளுமன்ற உறுப்பினர் சார்பிலே நான் ஒரு கோரிக்கையை வைத்தேன் எங்களை ஒரு நாள் அந்த பயிற்சியை விட்டு எங்களை மக்களிடம் போவதற்கு அனுமதியுங்கள் என்று சொன்னேன் உடனடியாக பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் அவர்களும் எங்களுடைய விமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்களும் எங்களை உடனடியாக வடகிழக்கு மாவட்டத்துக்கு போச்சுவினார்கள் அதன் ஊடாக நாங்கள் சென்று அந்த அனைத்துகளால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தந்தான் நான் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பின்னிறுத்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகும் இந்த மாவட்டத்தில் பாரிய நாட்டில் வடகிழக்கிலே பாரிய நஷ்டம் இந்த இதிலே ஏற்பட்டிருக்க விழா ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் இங்கே நான் குறிப்பிட வேண்டும் வெறத்தாழ நாற்பத்தாறு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு பெமில்களில் ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கேம்பில் இருந்திருக்கிறார்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது எழுபது வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அதேபோன்று ஐநூற்றி முப்பத்தஞ்சு வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது பகுதியாக இவ்வாறு சீரநாயக்கா சமுத்திரத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டும் அதிலே நூற்றி பத்தடி தண்ணியை தான் நாங்கள் வைத்துக்கொள்ளலாம் ஆனால் மழை பெய்த நேரம் தொண்ணூற்றி ரெண்டு அடி தண்ணி அங்கே இருந்திருக்கிறது முன்னூற்றி முப்பது மில்லி மீட்டர் தண்ணி மழை பெய்திருக்கிறது இதனால் மாவட்டம் முழுதுமே பாதிக்கப்பட்டது ஒவ்வொரு ஊர்களிலும் ஐந்து அடி ஆறு அடி தண்ணிகள் வந்து வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டது மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டார்கள் அது மாத்திரமல்லாமல் அக்கரபத்து கல்முனை வீதியில் இருக்கின்ற அட்டப்பழத்திலே பாலங்கள் பாதிக்கப்பட்டன அதே போன்று எண்பத்தையாயிரம் ஏக்கர் ஹெக்டர் காணி விவசாய காணிகள் இப்போது நெற்காணிகள் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அது சம்பந்தமாக அதிகாரிகள் இப்போது இறுதி கணக்கறிக்கைகள் செய்திருக்கிறார்கள் விவசாயத்தை பொறுத்த வரையிலே இந்த நாட்டிலே பெரும் பங்கினை அம்பாறை மாவட்ட விவசாயிகள் செய்திருக்கிறார்கள் நெல்நுட்பத்திலே தேசிய மட்டத்திலே பாரிய பங்கை வகுக்கின்ற அம்பாறை மாவட்டத்திலே தொடர்ச்சியாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் நாளைக்கு சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரில் பாரிய பாதிப்பு ஏற்பட்டது விவசாயி வெள்ளம் ஏற்பட்டது அவருடைய வெள்ளத்துக்குரிய நஷ்ட வீடு இன்னும் கொடுக்கவில்லை அது மாத்திரமல்லாமல் பாரிய பொருளாதார கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த முறையும் அவர்கள் நெற்காணியிலே பயிரிழமை கொண்டார்கள் எனவே இந்த நெற்காணிகளுக்கு வழங்கப்படுகின்ற நஷ்ட வீடு நாளைக்கு நேன் கௌரவம் இருப்பார்கள் ஒரு ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் சொல்வார்களாம் ஆனால் நாற்பது ஆயிரம் அந்த விஷயங்களுக்கு போதாது எனக்கு ஞாபகம் இருக்கிறது கடந்த அரசாங்கங்களில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்க காட்சிகளை மக்களுக்காக கொடுத்தார்கள் இது உண்மையிலே பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் அரசாங்க கணியை அரசாங்க பணத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்றால் நாங்கள் சும்மா கேட்கவில்லை அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவருடைய அணுக்கட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் காணிகளுக்குள் மண் வந்திருக்கிறது வீடுகளுக்குள் தண்ணி வந்திருக்கிறது எனவே இந்த அரசாங்கம் எவ்வளவு அதிகமான நன்மைகளை அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதனை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அடுத்தது அவங்களுக்கு தெரியும் பெரும் ஒரு துர்பாக்கிய நிலைமை ஏற்பட்டது இருந்து சம்மாந்துரை போகின்ற வழியிலே எங்களுடைய நிந்தவுலே ஒரு குருவான் மதிஸ்தா இருக்கிறது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அரபிக் கல்லூரி அது அதிலே உலமாக்கலை உருவாக்குவார்கள் அது பெரிய தியாகமாக செய்கின்ற உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு தான் அவர்கள் அந்த அரபிக்கல் கல்வி மொழியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறு தியாகத்தோடு செய்த அந்த பாடசாலையுடைய அந்த அரபிக் கல்லூரியுடைய இடத்திலே நீர் மூழ்கி இருக்கிறது அதை நான் உங்களுக்கு காட்ட வேண்டும் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் ஒரு ஒரு கன்னியமிக்க உலமா விழுந்திருக்கிறார் மாணவர்கள் விழுந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு ஐந்து அடி ஆறடி தண்ணி மதுசாக்குள் உள் புகுந்த காரணத்தினால் அந்த மாணவர்களை பாதுகாப்பாக எடுத்து செல்வதற்காக கண்ணியமிக்க அதனுடைய அதிபர்கள் மௌரியெல்லாம் முயற்சி இருக்கிறார்கள் தனியார் பஸ்ஸை ஒன்றை அவர்கள் அமர்த்தி அந்த மாணவர்களை அட்டாளத்தியனை பாலமுனை பொத்தியில் வரை கொண்டு சென்றிருக்கிறார்கள் சம்மாந்துறையைச் சேர்ந்த மாணவர்களை ஆறு மாணவர்களையும் பதிமூன்று மாணவர்களிலே ஆறு பேர் ஏழு பேர் காப்பாற்றப்பட்டார்கள் அந்த மாணவர்களுக்கென்று தனியொரு பஸ்ஸை எடுத்துக்கின்ற போது காரதிவில் இருக்கின்ற மாவடி பள்ளியிலே இருக்கின்ற அந்த பாலத்துக்கு மேலால் வந்த தண்ணியின் காரணமாக பஸ்ஸை அனுமதிக்கவில்லை இதனால் உழவு எந்திரத்திலே அந்த மாணவர்களையும் இன்னும் இரண்டு பொதுமக்களையும் சென்றிருக்கிறார்கள் அதனால் அந்த அந்த பிரதேசத்திலே அனைக்கினே எட்டு பேர் மறைத்திருக்கிறார்கள் இரண்டு பொதுமக்கள் மரணித்திருக்கிறார்கள் இவ்வாறான உயிர்ச்சேதம் நான் நேரில் இலங்கை நாட்டிலே மொத்தமாக பதினைஞ்சு பேர் அல்லது பதினாலு பேர் இறந்திருக்கிறார்கள் வெள்ளத்தில் அதில் அம்பாறை மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் பதினோரு பேர் இறந்திருக்கிறோம் இது ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையாகும் வாழ வேண்டிய அந்த வா வாழும் வளரும் அந்த பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம் இதற்கான காரணத்தை இங்கே பல பாரமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள் அதுக்கு முன்னால் காரதேவ் பிரதேச சபையைச் சேர்ந்த ஒரு உளவு இயந்திரத்திலே அந்த வீதியிலே அந்த தண்ணிக்குள்ளே மக்களை சென்றிருக்கிறார்கள் ரெண்டு நாற்பத்தஞ்சிக்கு அந்த உலக இந்து மெஷினும் கவுண்டு விழுந்திருக்கிறது ஐலே சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் பின்னர நாலு மணிக்கு இந்த மதுஷா மாணவர்களையும் பொதுமக்களையும் அனுப்பியிருக்கிறார்கள் இதற்கு அனுபவித்தவர்கள் யார் நான் கௌரவ நெடுஞ்சாலையில் அமைச்சர்கள் இருக்க வேண்டும் இந்த சபையில் நான் நான் நன்றி சொல்ல வேண்டும் எங்களுடைய பிரதி பாதுகாப்பு அவர்கள் கிராமிய அபிவிருத்தி அவர்கள் மின்சக்தி அமைச்சர் அவர்கள் மிஸ்வாசன பிரதி அமைச்சர் அவர்கள்லாம் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்த நிலைமை கண்டார்கள் அவர்களுக்கு நான் அம்பாறை மாவட்ட மக்கள் சார்பிலே நன்றி நன்றி சொல்ல கடுமைப்பட்டிருக்கின்றேன் அவர்கள் உண்மை தன்மையை பார்த்தார்கள் அவ்வாறு இவ்வாறான ஒரு உயிராபத்தை செய்வதற்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையிலே அந்த உளவியந்திரத்தை அனுமதித்தல் யார் என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும் அது மாத்திரமல்ல அந்த மதுசாவுடைய அதிபர்கள் மவுன காலில் விழுந்து கேட்டிருக்கிறார்கள் எங்களை விழுந்துவிட்டால் காப்பாற்றுங்கள் என்று ஆனால் உடனடியாக அவர்கள் காப்பாற்ற முடியாமல் போயிட்டு ஆனால் அந்த சம்பவம் முடிந்த அடுத்த நாள் உண்மையிலே நான் நன்றி சொல்ல வேண்டும் முப்படையினரும் உதவி செய்தார்கள் நேவி வந்தார்கள் போலீஸ் வந்திக்கு ஆமி எல்லாருமே சேர்ந்து இந்த மாவட்டத்துக்குரிய செயலாளர் பிரதேச செயலாளர்கள் அனைத்து மூவாயிரம் உத்தியோகர்கள் எல்லோரும் வந்து அந்த ஜனாசாக்களை காப்பாற்றுகிற விடயத்திலே எங்களுக்கு நூறு உதவி செய்தார்கள் அவர்களுக்கு நான் மக்கள் சார்பிலே நன்றி செல்ல வேண்டும் ஆனால் இதுவரை ஐம்பது பேரின் அந்த காரதீவு அந்த மாவடிப்பள்ளி ஆத்திலே மவுத்தாயிருக்கிறார்கள் மரணித்திருக்கிறார்கள் இதற்கான காரணம் என்ன இதற்கான ஒரு பெரிய பாலம் ஒன்று போட வேண்டும் நெடுஞ்சாலை அமைச்சரால் கடந்த காலத்திலே மாத்திரையிலேருந்து காலை இதுவரை ஒரு காபட் புழைச்சி செய்திருக்கிறார்கள் அதுக்குள் தான் இந்த பாலம் வருகிறது மாவடிப்பள்ளி அதற்குள் ஒரு பாலத்தை தான் செய்திருக்கிறார்கள் எனவே இப்போது இருக்கிற அமைச்சர் அவர்கள் இந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக மக்கள் சார்பிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன் உடனடியாக ஒரு பெரிய பாலத்தை நீங்கள் உங்களுடைய இந்த அபிவிருத்தி திட்டத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் மாவட்ட அபிர்சபை கூட்டத்திலும் கௌரவ அமைச்சர்கள் வந்தபோது நான் உயிராவத்திலிருந்து மக்களை காப்பாற்றுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அடுத்ததாக எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமாக நான் சொல்ல வேண்டும் மீன்பிடி அமைச்சர் அவர்கள் இருப்பார்கள் பெரிய அமைச்சர்கள் வந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம் பொத்தியல் பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் நிறைய இன்ஜின் போட்டுகள் கல்லில் அடிக்கப்பட்டிருக்கிறது சிலதிகளை இங்குங்கள் இல்லாமல் போகிறது அதுபோது நாங்கள் திருக்கோயில் தம்பிரில் இருக்கின்ற தமிழ் மீனவர்களே பாதிக்கப்பட்டிருக்கிறார் முழு மாவட்டத்திலும் இருக்கின்ற மீனவர்கள் பாதி அழிவுக்குள்ளாகியிருக்கிறார்கள் நாங்கள் இதுவரையிலே கல்முனை தமிழ் டிவிஷன் கல்முனை முஸ்லீம் டிவிஷன் சாய்ந்தமல் டிவிஷன் காரதிவு டிஎஸ் டிவிஷன் டிஎஸ் ஸ்டீசன் அட்டாலஜின டிஎஸ் ஸ்டீசன் அக்கரபதி டிஎஸ் ஸ்டிசன் ஆலியாடிவேம்புடிய வேம்பு டிஎஸ் டிவிசன் பொத்துவ டிஎஸ் டிவிஷன் உள்ளே பானம போன்ற பிரதேசத்திலேயே அறுபத்தாறாயிரத்தி நூற்றி ஒரு மீனவர் குடும்பங்கள் வாழ்கிறார்கள் அவர்களுக்கு கடந்த மூணு மாதமாக மீனவர்களுக்கு கடலுக்கு போக முடியாது ஒரே அனத்தம் வெள்ளம் ஆனால் கௌரவ மீன்பிடி அமைச்சரவர்களை நான் சொல்கின்றேன் அனைத்து விவகார அமைச்சரவையும் நான் சொல்கின்றேன் அவர்களுக்கு இதுவரையிலே எந்த விதமான நிவாரணமும் கிடைக்காமல் தொழிலும் இல்லாமல் அவர்கள் ஊரிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் எனவே இவருடைய நிவாரணங்கள் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அது மாத்திரமல்லாமல் பொத்துவிலே எங்களுடைய தம்பிவில் திருக்கோயில் பிரதேசத்திலே இழந்த அந்த வள்ளங்களை அளவுடு செய்து அதற்கான நஷ்டங்களையும் வழங்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன் அடுத்ததான் அம்பாரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது கடந்த

විනාකයි කරුණ කල්ලා සධී මට විශ්ෂක් වෙන් කරේ කරුණ කලා මගේ විිස්තිකය සම්ම දම මකතා කරන තේශපාල කතාගරුවෙන කරනවා කලා මට විශ්ත්දෙන්ඩ කාලය විනාට ජත කරුණ කලා කියනවා මම කියන්නේ අප අම්ාරදි මිනිසුගේ ප්‍රශ්ාන් ඩන් ප්‍රධශීලයකුත්ම ඔක්ක මැවා දහතුන මේනිකෙන් බ පදිමුදස ට්ටිමිලියන இதுவரையில் கொடுக்காமல் இந்த வெள்ளத்துக்கும் கடன் பெற முடியாத ஒரு நிலைமை இருக்கிறார்கள் எனவே இந்த சம்பந்தப்பட்ட போன வருத்துக்குரிய இந்த நிலுவையை நீங்கள் வழங்கி அக்கறை பெற்று அட்டாளச்சேனி லவ்வல புத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய பதினாலாயிரத்தி முப்பத்தேழு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன் நாமது நாட்டுடைய அரசியலை நாங்கள் நோக்கி பார்த்தோம் என்றால் இனவாதத்தை உருவாக்கிய எல்லாருமே இனவாதத்தால் அழிந்திருக்கிறார்கள் நான் இந்த காலையிலே நான் ஜனாதிபதி அவருடைய முழாவது பேச்சை நான் ஒரு ஒரு சொட்டு கூட மிஸ்ாமல் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அவங்களுக்கு அவங்களை சொல்கிறேன் அவர் நியாயமான முறையில் பேசினார் எங்களுடைய எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்ற இல்லை என்றார் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று சொன்னார் இந்த பாராளுமன்றத்துடைய கௌரவத்தை நாங்கள் காப்பாற்றுவோம் என்றார் அந்த நிலையிலே நாங்கள் எல்லோருமே உண்மையில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லை என்ற ஒரு நிலைமையில் தான் நாங்கள் இருந்தோம் ஆனால் இன்று சில சம்பவங்களை பார்க்கின்ற போது எனக்கும் ஒரு வேதனையாக இருக்கிறது ஆனால் ஒன்றை நீங்கள் வழங்கிக் கொள்ளணும் இந்த நாட்டை கஷ்டப்படுத்தியவர்கள் இனவாதத்தை உருவாக்கியவர்கள் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை அளித்தவர்கள் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள இல்லை இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை ஆனால் நாங்கள் சில டைமில் இந்த பழைய அரசியல் முறையை கொண்டு வந்து சும்மா அப்படியே அப்படி மோதுரோம் இப்போ எங்களுடைய இப்போ நாங்கள் பார்த்தா எங்களுடைய எங்களுடைய ஜனாதிபதியை பாருங்க சந்திரிகா குமாரத்துங்க அவர்கள் இருந்தார் நாட்டை ஜனாதிபதியாக தமிழ் முஸ்லீம் மக்கள் பெரும் ஆதரவு வழங்கினார்கள் இனப்பிரச்சனைக்கு அவர் தீர்வு வழங்குவார்கள் வழங்கவே இல்லை ரெண்டு தலைமையில் போயிட்டார் அதுக்கப்புறம் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்தார் முப்பது ஆண்டுகள் இருந்த யுத்தத்தை இல்லாமல் செய்தார் பாரிய அபிவிருத்தியை செய்தார் ஆனால் நாட்டில் இருந்த இனப்பிரச்சனைக்கு அவர் தீர்வு காணவில்லை அதைத் தொடர்ந்து வந்தார் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய மைத்திரிபால சிறிசேன் அவர்கள் வந்தார் ஒன்றுமே செய்யல போயிட்டார் அதுக்கப்புறம் சுபார்ந்த ரணில் விக்ரமசிங்க கொண்டு வைத்தார்கள் அவரை இந்த பாராளுமன்றம் நியமித்து அவர் எல்லாரையுமே மாற்றி போட்டு போயிட்டார் சிங்களாக்களை முஸ்லிம் ஆக்கலை தமிழாக்கலை எல்லா தலைவர்களையுமே மாற்றி போட்டு ஆனால் சிலிண்டரில் போய் கிடக்கார் இன்று இந்த நாட்டிலே ஒரு புதிய சேஞ்சிங் வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள் இது ஒரு வரலாற்று நிகழ்வு கடந்த ஜன தேர்தலில் நீங்கள் അമ്പാറ മാവട്ടത്തിലെ പെട്ട വാക്ക് കൽമു തൊഴില ഒമ്പതിനായിരം സമയ എട്ടായിരം വിനാടിയൊഴിലേ ഒമ്പതിനായിരം ഇന്ന് മാറി നിങ്ങൾ ഇരുപത്തി മൂവായിരം ഇരുപത്തി രണ്ടായിരം വന്ന് മൂന്ന് തൊഴിലെ വണ്ടിരിക്ക മക്കൾ കട എതിപ്പോൾ නල් ංහඩේ තැයිවර් අනු රොකම ය කවල ගෞර මල් ටුම නිය පල අරසියල් සම්බ යගල ොල් මරකරුම් පනක රොන් ේද යන කවල කරු සබාව මටීමම කතාර ට. මගේ රව් යික යත්තුම සම්න්ධව බාසන්ද පිරිස් මේතුම ඇතර කතා කර. එයා මොකද කියවේ ඕකල කියනවා ඔක්කම එකටයෙම ප්‍රශ්්‍රාත්ය සහෝදරය සත්තුවම අලු සිි්ටමදපු කියර මගේ අයතුම නගෙ පාත ට . ඒ ගර ග කරන කරලලා ඒ අප අයිතිවාස මු ි ග මන සවපයික නැත්තම් මුස්ලිමිනිස් ඔක්කමේ ගැන්නවනේ. ල්ටටියකට කියගේ යන්න තිමුණ ඒ ලවත් තමයි ප්‍රචාචන් අයිතිවාසය තුළේ මතුම ේ පක්ෂේ අදල තමයි අපි සිංහල දැමල මුස්ලිමිනිස් ඔක්කබේ එකක ඉන් වාඩ ල තුරන්න වා.

வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா ஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி